எல்லாருக்கும் வணக்கம் உறவுகளே. நாங்கள் வந்து இந்த டிட்வா புயலால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இலங்கை முழுக்க நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் செத்து வண்ணமே இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வந்து யாழ்ப்பாண பிரதேசத்தில் வந்து இந்த இப்படியான இது நடந்திருக்கு. உண்மையில சொல்லப்போனால் வந்து இது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நுவரெலியா அங்காள இங்கால இங்கால எல்லாம் எத்தனையோ உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த வெளிநாடு இருக்கிற பல உறவுகள் வந்து பயந்து கொண்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கொண்டே இருந்தாங்க, யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேற்றைய கூட இந்த யாழ்ப்பாணத்தில் சில வகையான நெட்வொர்க்குகள் வேலை செய்யலை. என்ன அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ குறிப்பாக சொல்கிறாங்க, அந்த இது இந்த டயலாக் கொண்ட மெயின் இது வந்து அனுராதபுரத்தில் இருக்குது. அதில் வந்து சிக்னல் வந்து அங்கே பிரச்சனையால் இங்கே சப்பா இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில நெட்வொர்க்குகள் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி சில நெட்வொர்க்குகள் மட்டும் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்யுது. எஸ்எல்டி, மொபிட்டல், கட்ச் அப்படியான வேலை செய்யுது. வெளிநாடு இருக்கிற பல உறவுகள் வந்து தங்களுடைய உறவுகளுக்கு என்னடா ஆச்சு என்ன ஆச்சுன்னு வந்து நிறைய பேர் வந்து ஏங்கி கொண்டிருக்காங்க. தேசத்தெல்லாம் பயப்படுறாங்க, எல்லாம் சரியாயிரும். குறிப்பாக நான் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்தாங்க ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லாம் எங்களோட படியங்கள் எல்லாம் செட் ஆகுது. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ரோட்டே பிளாக் ஆக்குற மாதிரி வந்து இந்த ஒரு பெரிய ஒரு வாகை மரம் வந்து விழுந்துருக்கு பாருங்க. இதால் வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக இந்த இடத்துக்கு வெள்ளம் இருக்குது. இப்போ எல்லாம் வெள்ளமே இல்லைங்க, வெள்ளமே இல்லாமல் புயல் வந்து இன்னும் மோசமாக போய் கொண்டு இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க வந்து இந்த டிட்வா புயல் வந்து இந்த கடந்தது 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 அப்படின்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் தான் கடந்த மாதிரி தெரியல, இன்னும் பசி அடங்காம வந்து அடிச்சு கொண்டே தான் இருக்குது. எல்லா இடமும் அடிச்சு கொண்டே தான் இருக்குது. இந்த பாருங்க, இதுதான் வந்து எங்களோட பணியாளர் எல்லாரும் வந்து செட் ஆகுற இடம். நேற்றைய கூட நாங்கள் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த அவ்வளோ பெரிய மரத்தை அப்படியே விழுத்தி அடிச்சிருக்குது இந்த டிட்வா புயல். அப்படின்னு தயவு செய்து எல்லாரும் வந்து இந்த வெள்ளம் பார்க்க போகிறோம், புயல் பார்க்க போகிறோம், அங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பான இடங்கள் இருங்க. மரங்கள் எல்லாம் பக்கத்துல இருந்தால் வேறு இடங்களுக்கு போயிருங்க. நிறைய பேர் வந்து இந்த இடத்தை விட்டு வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் போய் கொண்டே இருக்காங்க அந்த வெள்ளப்பெருக்கால. தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை எல்லாரும் பண்ணி கொண்டே இருங்க. இப்போ பாருங்க, என்னங்க இவ்வளோதான் வாழ்க்கைன்ற மாதிரி சின்ன விஷயம்தான் பாருங்க. எப்படி நான் அடிச்சு தான் இந்த அவ்வளோ இந்த ரோட்டையை வந்து அப்படியே பிளாக் பண்ணிருக்குது, அதில் ஆட்கள் போகாமல் இருக்கு. இந்த டிட்வா புயல் வந்து இன்னும் பசி அடங்காத மாதிரி தான் வந்து செய்து கொண்டு இருக்குது. எல்லா இடத்தையும் பாருங்க, இந்த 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 மரங்கள் எல்லாம் எப்போ எப்போ விழும் அப்படின்னு தெரியாது. அந்த வகையில் வந்து காற்று அடிச்சு கொண்டே இருக்குது. உயர்வான மரங்கள் இருக்கிற இடங்கள்ல வந்து தயவு செய்து ஒருத்தருமே நிற்காருங்க. எல்லாருமே எப்பயுமே சேஃபாக இருங்க. வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் போய் இந்தா அங்கால எல்லாம் பாருங்க, இன்னொரு மரம் விழுந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அங்கால வெட்டியெல்லாம் சத்தம் கேட்குது. இந்த டிட்வா புயல் இன்னும் எத்தனை பேர் சில பேர் சொல்றாங்க வந்து இந்த முல்லைத்தீவால வந்து டிட்வா புயல் வந்து அப்படியே கடற்கரையை நோக்கி போடுது அப்படின்னு சொல்லி வந்து என்னால் அப்படி நம்ப முடியல. இன்னும் வந்து இந்த அடிச்சு கொண்டு தான் இருக்குது. தயவு செய்து எல்லாரும் வந்து வீட்டில் சேஃப் ஆயிருங்க. ஏழாதாக்களை போய் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இந்த பாருங்க, இந்த வெள்ளத்தால் வந்து எத்தனையோ மக்கள் வந்து இடம்பெயர்ந்து போய் கொண்டே இருக்கிறாங்க. நண்பன், நேருக்கு என்ன கட்டம்? ஜஸ்ட் மிஸ் போல இருக்கா?
நேற்று வீடுகள் வழியே சேஃபா இருந்தபடியா தப்பிட்டோம். இல்லையா நாங்கள் விடிய விடிய விடத்தில் தான் இந்த அன்னை மடியில் தான் நாங்கள் தவழ்றோம்.
இவ்வளோ தான் கடந்திருக்கும். இந்தா
நாங்கள் விடிய விடிய இந்த மரம் தான் எங்களுக்கு
என்னடா டிட்வா புயல் போட்டுன்றாங்க, பார்த்து அஞ்சு பேர் அடிச்சு அஞ்சு பேர் இது பாரு போன மாதிரியா இருக்குது.
போன மாதிரி திருப்பி மற்ற புயல் வருது போல.
நீ உண்டு அம்மா.
என்ன ஒன்று வருமண்டாங்க வருதோ தெரியாது.
ஏற்கனவே எங்களை சனம் படுற பாட்டுக்கு இது வேற பார் போட்டு பட்டுட்டு பாடு படுத்து கொண்டே இருக்கு.
நிழல் அந்த மாதிரி மகளை வெயில் காலத்துல.
உண்மைதான்டா சத்தியமா. வெயில் காலத்தில் அப்படிலாம் சோளம் மாதிரி இருக்கிற இந்த இடம் தான் இது. இப்போ இந்த எத்தனை வருஷத்தான் மரம் என்னது சிம்பிளாக சரிச்சு போயிருக்குது. இதில் அட அங்கால பண்ண கடல் இருக்கு. அதங்கால எது ரோட்டன்னு பண்ண மூடிட்டு இதை விட மோசம் குறி கட்டுவான்
பண்ண முடிட்டா போனாங்க அதுல உடைச்சிட்டாங்க.
குறி கட்டுவான் அம்மா. என்ன இதண்டா இந்த இதை கடந்துரும் கடந்துருன்றாங்கடா. இந்த மழை இந்த முறை காணுமடா சாமி. அட ஒவ்வொரு பதினோராம் மாதம் பன்னெண்டாம் மாதம் ஏழாவது ஒன்று நடந்தோண்டே இருக்கு. டேய் நேற்றைக்கு நேற்றே வந்துரு நேற்றே வந்து நேற்றைக்கு இருபது ரூபா அடிச்சது புயல். நேற்றே புயல் இருபது ரூபா அடிச்சது. அங்கால கர கடலுக்கு போச்சுன்னா சரி, இல்லாட்டி அங்கே இந்தியாவுக்கு அடுத்து தான் போய் கொண்டிருக்கும். இரு வாரணுன்ற மாதிரி. டேய் இது அட இதே அப்படின்னா ஆ ஆ ஆ
அது எனக்கு என்ன ஞாபகம் தெரியும்? விசாவுக்கு முதல்ல இப்படித்தான் நாங்கள் வெள்ளம் பேர வெள்ளம் வந்துட்டு வெள்ள நிவாரணம் கொடுக்க போறோம்னு பண்ணா போனாங்க.
ஆ ஆ
அடுத்த அப்படியே பார்த்தா எங்கட வீடெல்லாம் வெள்ளம்.
அடா கடவுளே.
ஆனா இதான் நீங்க கூடாது.
இந்த
இங்க அடிச்சு இறைச்சிருக்கிறாங்க.
இல்லைடா புயல் புயல் இந்தா இந்த அட உண்மையில இங்கே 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 இதுக்கே இருக்கிற சனம் பாகமாடா.
புயல் வேடு காட்டிருக்க.
இந்த அவ்வளோ போயிருக்கு மல்லு கடவுள். ஆ அம்மா இந்த முறை அம்மா மழை காணும், தயவு செய்து நின்றுங்கடாப்பா. இங்கே உள்ளுக்கே தண்ணிங்கடா, தண்ணி போயிருக்கு என் வீடு எல்லாம். இந்த வீட்டில் இருக்கிற அண்ணன் சொல்லுவார் ஒவ்வொரு முறையும் விடாம இருந்து போவாங்கடா. ஓ இந்த வீட்டில் இருக்கிற அண்ணன் எஸ்.
கோயில் கோயிலுக்குள்ள இருக்கு.
இந்தா எல்லா வீட்லேயும் தண்ணி போடுது பாருங்க. கடவுளே. இனிமேல் அந்த பைக்கில் வேண்டதை விட விட பைக் வேண்டதை விட ஒரு படம் ஒன்று வாங்கினா தான் சரி.
பைக்ல வரக்கூடாது. பணம் ஒன்று வாங்கினா நாங்க வாங்கி கொடுத்த பணம் இருக்குல்ல, அஞ்சு
சரி சரி. டே இது பரவாயில்லடா, இதை விட அங்காள இதான்டா டேஞ்சர். அங்காள இருந்தா அது ஆக போடல மேடம். அங்காள இருக்கு வந்தா அது நோமல் மழைக்கே அவ்வளோ சனாம் பலிக்கிட்டு பொழியில் போயிடும்.
என்ன ஓடவும் வழி இல்லையே சுத்தி அடிக்கும்.
ஆ சொல்லுவாங்கள்டா புயல் அடிச்சா மழை போயிருமுண்டு. இது ரெண்டும் சேர்ந்து வந்து ஒன்று.
சேர்ந்து வரும். இந்த பொம்மை சைட்லாம் சரிங்க.
இல்லை, யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடம் மோசமாக இருக்குதுண்டா அங்கே தீவு சைட்டில் கொஞ்சம் விதன்றாங்க. மற்றது அரியாலை பக்கம், அரியாலை பக்கம் அங்கால எல்லாம் கொஞ்சம் சனம் வெளியில் போயிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் நினைக்கிறேன் அது கடற்கரை பிரதேசமோ இல்லாட்டி தாழ்வான பிரதேசமோ தெரியல.
பார்த்தாலே நூறு குடி நூறு வீட்டு குடியேறிட்டு அதான் நான் தான் விடிய போய் பார்த்தேன்.
ஓ உண்மையாவோ?
ஓ
இந்த மீன் ஆக்களை முதல்ல சொல்லியிருக்கு தானே மீன் பிடிக்க வேணாம் அஞ்சு நாளைக்கு முதல்ல.
போதும்.
நான் என்னடா அப்பா புயல் வேற இல்லவங்களை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா பார்த்தா இவ்வளோ மோசமாக இருந்தது. இது என்ன நடந்திருக்காங்கன்னா எங்களுக்கு எங்களுக்கு வராத வரைக்கும் அது பெரிய விஷயமா தெரியல. எங்களை வந்த அப்புறம் இதை தானே எல்லா சனம் அனுபவிச்சிருக்கோம்னு தெரிஞ்சிருக்கு. நிசாபியல் எப்படிடா வந்தது? எத்தனை வருஷம் எத்தனை வருஷம்?
வரைக்கும் நாங்கள் ஓயில் எடுக்கணும்.
ம் நிசாபியல் வந்து இருபது வருஷமா இருக்குமா? பதினஞ்சு வருஷத்துக்கு மேல என்ன கடவுள்
அப்படிங்கிற பேரல்ல போட்டுலாம் கட்டி அதான் அது இதே மாதிரி தண்ணி கூட.
போட்டு. ஓ தண்ணி கூட அதான் சொன்னேன், இது வெள்ளம் இல்லையடா, ஆனால் அழிவு அழிவு
இது இது மிக்க போகுது. அதுக்குரிய
அழிவு.
ரோட் ரோட்டுகளை வந்து உயர்த்தி போட்டு பேக்கால் கட்டாலும்
இல்லை, யாழ்ப்பாணத்தில் பெரிய பிரச்சனை என்னண்டாடா, பில்டிங்கள் கூட கட்டி அந்த பில்டிங்குக்குள்ளே இருக்கிற தண்ணி போகிற பாதையை உருவாக்கியல, அடைச்சி விட்டுருக்கான அதுக்கான ஏற்பாடு செய்ய அதான் மிகப்பெரிய பிரச்சனை.
அடைச்சி விட்டுருக்கோம்.
மிச்சம் எல்லா இடத்துலையும் தண்ணி போகிறதுக்கான பாதை இருக்குது. யாழ்ப்பாணத்தில் எல்லா தண்ணியும் கடலுக்கு போகிறது. ஆ வடிகால் அமைப்பு இல்லை.
வீட்டு இருந்தால வயக்கால் வெட்ட விட மாட்டேன் ஆகும்.
ஆ
கழிவு தண்ணி வரும், மண்ணு தண்ணி பாதிக்கப்படும்.
இப்போ நல்ல காலம் யாழ்ப்பா யாழ்ப்பாணம் பவனியான இடத்துல இல்லை. இருந்தால் எங்கே தண்ணி போகிறோன்னு தெரியாமல் முழிச்சு கொண்டு இருந்துருக்கு. ஆ அங்கால தண்ணிகள் இருக்குடா, அங்கால குளங்கள் இருக்குது, குளங்களால் போய் அப்படியே கடலுக்கு போயிடும்.
இது நம்ம
அது அடுத்த
போனா பார்க்கலாம் மாதிரி ஒரு ஹெல்மெட் எடுத்துருந்தா வீடியோ எடுத்துட்டு வரலாம்.
ம் நீ எனக்கண்ணா நாளைக்கு என்ன நீ போட போற தலைப்பு செய்தியில்?
அப்படி என்ன நாங்கள் உள்ளே இறங்க போறோம்.
சே நலுக்க வச்சுது மழையா. யோசிச்சு பாரு, எங்களால் கொஞ்ச நேரமே இந்த வெள்ளத்துக்கு நிற்கலாமே இருக்குது. எத்தனை வீடுக்கு வெள்ளம் பூந்து எத்தனை சனம் அந்த இடத்த விட்டு போயிருக்கு. போது எல்லாரப்பா தயவு செய்து நிப்பாட்டிரு இந்த மழையும் புயலையும். நான் நினைக்கிறேன் இதை வெட்டி முடிக்கிறதையே கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ண போல இருக்குது. இதால் போயிடலாம், அதால் போகும்.
மற்றமிடமும் சரி,
எதடா
மற்றமிடமும் பா பாரிக்கு இந்த
எதடா இந்த மரம்? ஓ மென் ஓ
வேரோடு நினைக்கிறாங்க.
வாகை தானே, வாகை என்ற அதுவும் வாகை தானேண்ணா. அது வாகை இல்லைண்ணா, அது வாகை இல்லை, அது வேறு.
அது வாகை இல்லை, இதுதான் வாகை.
அட நாங்கள் அம்மா எவ்வளோ பிரச்சனையாக பார்த்தோம் நிற்கிறோம். நிசா புயல், ஏற்கனவே நடந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, கொரோனா பிரச்சனை. ஆ இந்த நைன்டி கிட்ஸில் பிறந்து எவ்வளோ பாவத்தை அனுபவிக்க வேண்டியிருக்குது. சண்டேக்கு பிறந்து கடவுளே.